விவசாயிகளை இந்த நேரத்துல ஒன்னு சொல்றேன். இன்னைக்கு நம்முடைய பாரம்பரியமாக உப்பளங்களில் இருந்து எடுக்கப்பட்ட உப்பு தான் சத்துக்கள் நிறைந்தது. அந்த உப்புகளை கெடுத்து அயோடின் உப்புன்னு சொல்லிட்டு தவறுதலாக செயற்கையான உப்புக்களை இன்னைக்கு நம்முடைய மார்க்கெட்டிங்ல வாங்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து இல்லத்தரசிகளே, குடும்பங்கள்ல சமையலுக்கு நீங்க வாங்குற உப்பு கல் உப்பை பயன்படுத்துங்க. சுத்தம் செய்யப்பட்ட அயோடின் உப்புன்ட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பதற்காக சுத்தம் செய்து அழுக்கில்லாத உப்புகளை வித்துக்கிட்டு இருக்கா. உப்புல சத்துக்கள் இருக்கு. சோடியம், குளோரின், மெக்னீசியம், கால்சியம் சுத்திகரிக்கப்பட்ட உப்புல. ஆகையால் இனிமேல் சமையலுக்கு ஒவ்வொரு இல்லத்தரசிகளும் ஒவ்வொரு வீட்டுக்கும் உங்க வீட்டில இருக்க வேண்டியது கல்லுப்பு, கல்லுப்பு, கல்லுப்பு.
பசுமை பூமியில் இயர் அண்ட் ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பழக்கன்றுகள் மற்றும் மரக்கன்றுகள் 100 கன்றுகளுக்கு மேல் வாங்குபவர்களுக்கு அடி உரம் முற்றிலும் ஃப்ரீயா தரோங்க. மரக்கன்றுகள் 3 மாத கன்றுகள் முதல் 1 வருட கன்றுகள் வரை அவைலபிளா இருக்குங்க. மேலும் தொடர்புக்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.